வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் Samuel. Welcome to my channel. இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மளுடைய வியூவர்ஸ் எல்லாத்துக்குமே இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். கடைசி வருடம், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் யார் யார் என்னென்ன கோல் நினச்சாங்களோ அதையெல்லாம் அச்சீவ் பண்ண முடியல அப்படின்னா அவங்க இந்த வருஷத்துலேருந்து இன்னும் கொஞ்சம் வேகமாக அதை கண்டினியூ பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுடைய இலக்கை நீங்கள் அடைவீங்க. அதுக்கு என்னுடைய வாழ்த்துக்களும் கூட. அச்சச்சோ, எனக்கு வயசாகி போயிட்டே இருக்குது, என்னுடைய கோலை ட்ரீமை எல்லாமே என்னால் அச்சீவ் பண்ண முடியுமா அப்படின்னு நினைக்காதீங்க. ஏன்னா இந்த ஒவ்வொரு வருடமும் உங்களுக்கு புது புது நாட்களையும் புது புது ஆப்பர்ச்சுனிட்டியும் புது புது வாய்ப்புகளையும் உங்களுக்கு உருவாக்கி தரதா மட்டும் நினைங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு நம்மளுடைய வாழ்க்கை பயணத்தில் பல மனிதர்களை சந்திச்சிருப்போம். அவங்கள்ட்டிருந்து பல அனுபவங்களை நாம் பெற்றிருப்போம். அதை எல்லாத்தையும் தாண்டி நம்ம அவங்களுக்கு நன்றி சொல்லிட்டு நம்மளுடைய அடுத்த ஆண்டில் அடியெடுத்து வைப்போம். நம்ம புது நம்பிக்கையோட, புது புத்துணர்ச்சியோட, புதிய வாய்ப்புகளையும் புதிய சாதனைகளையும் புரிய நாம் இந்த புத்த ஆண்டில் நம்ம அடியெடுத்து வைப்போம். ஏன்னா இங்கே கடந்து போன பாதையை நம்மளால் மாற்றி அமைக்க முடியாது. நம்ம கடந்து வந்த வாழ்க்கையை நம்மளால் கொஞ்சம் கூட மாற்ற முடியாது. ஆனால் நம்மளுடைய எதிர்காலத்தை நம்ம நினச்ச மாதிரி முடிஞ்ச அளவுக்கு விருப்பப்பட்ட மாதிரியான வாழ்க்கையை வாழ்கிறதுக்கு வாய்ப்புகள் இங்கே இருக்குது. அதுக்காக தான் சொல்கிறேன், இந்த வருஷத்தை நாம் எப்படி ஆரம்பிக்கலாம், நம்மளுடைய வாழ்க்கையை எப்படி மாற்றி அமைக்கலாம் அப்படிங்கிற பதிவு தான் இந்த பதிவு. இங்கே நிறைய பேர் சொல்லுவாங்க, வருஷம் ஆனால் இங்கே உறுதிமொழி எடுக்கிறவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. ஆனால் அது எல்லாத்தையும் வருடம் முழுக்க யூஸ் பண்ணுறாங்களா இல்லை வருடம் முழுக்க அதை பண்ணுறாங்களா அப்படின்னு கேட்டால் கிடையாது. அதனால் எதுக்கு நம்ம அதை எடுத்துக்கிட்டு அப்படின்னு நினைக்கிறவங்களுடைய எண்ணிக்கை மனப்பான்மை அதிகமாகிட்டே இருக்குது. ஆனால் நான் இங்கே உங்கள்கிட்ட சொல்ல வர விஷயம் ஒன்றே ஒன்று தான். நீங்கள் அந்த ரெசல்யூஷனை எடுங்க. நீங்கள் அதை ஆறு மாதம் பண்ணுறீங்களோ, ஒரு வருஷம் பண்ணுறீங்களோ, இல்லை ரெண்டு மாதம் பண்ணுறீங்களோ, ஒரு மாதம் பண்ணுறீங்களோ, அது மேட்ரு இல்லை. அது ஒன்றும் கெட்ட பழக்கமும் இல்லை. அப்போ நீங்கள் அந்த ஒரு ரெசல்யூஷனை எடுங்க. நான் என்னோடய வாழ்க்கைக்காக நான் இன்னையிலேருந்து இந்த ஒரு விஷயத்தை செய்ய போகிறேன் அப்படின்ட்டு நீங்கள் எடுங்க. அதில் தப்பே இல்லை. உங்களை சுற்றி இருக்கிறவங்க அத்தனை பேரும் இவன் கொஞ்ச நாள் வரையும் தான் பண்ணுவான் அப்படின்னு சொன்னால் கூட நீங்கள் எடுங்க. நீங்கள் அப்படி எடுக்கும்போது அதனுடைய முயற்சிகள் நீங்கள் செய்யும்போது அதிலிருந்து நீங்கள் கொஞ்ச ஒரு ஃபீல் குட் பண்ணுனீங்க அப்படின்னா அது உங்களை அடுத்த கட்டத்துக்கு கொண்டுட்டு போகும். ஏனோ தானோ அப்படின்னு செய்யாமல் நம்மளுடைய வாழ்க்கைக்கு கண்டிப்பாக இது அவசியம் அப்படின்னு நினச்சி நீங்கள் பண்ணுனீங்க அப்படின்னா கண்டிப்பாக அது உங்களை வழிநடத்தும்.
இங்கே வாழ்க்கை அப்படிங்கிறது நூறு மீட்டர் ஓட்டப்பந்தயம் கிடையாது. நான் உடனே ஜெயிச்சிடணும், உடனே வந்துடணும் அப்படின்னு. இந்த வாழ்க்கை அப்படிங்கிறது மரத்தான் போன்றது. இந்த வாழ்க்கையை நீங்கள் முழுசாக வாழணும் அப்படின்னா அதுக்குண்டான உழைப்பு, நேரம், வியர்வை அப்படின்ட்டு ஒவ்வொன்றையும் எடுத்துக்க தான் செய்யும். இங்கே வலி, வேதனை, கஷ்டம் எல்லாமே வரதான் செய்யும். ஸோ துவண்டு போய் ஃபோன்லேயே மூழ்கிடாமல் உங்களோட இலக்குக்கான வேலையை ஆரம்பிங்க. இங்கே உங்களோட நேரத்தை யார் எடுத்துக்கிறாங்க அப்படின்னு நீங்கள் கவனிங்க. நீங்கள் உங்களோட வாழ்க்கைக்கு, உங்களோட வேலைக்கு மட்டும் உங்களோட நேரத்தை பயன்படுத்துங்க. அப்போ தான் நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் சக்ஸஸ் ஆக முடியும். ஸோ உங்களுக்கான இலக்கை உருவாக்கி அதை நீங்கள் தொடர்ச்சியாக செஞ்சீங்க அப்படின்னாலே கண்டிப்பாக வெற்றி உங்களுக்கு தான். இந்த வருஷத்துலேருந்து நான் இதை பண்ண போகிறேன் அப்படின்ட்டு நீங்கள் எதை பண்ணுறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். முக்கியமாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய ஒவ்வொரு சப்ஸ்கிரைப் தான் எனக்கு அடுத்தடுத்த வீடியோ போகிறதுக்கு அவ்வளோ மோட்டிவேஷனாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். மறுபடியும் நம்ம வியூவர்ஸுக்கு நான் சொல்கிறது, இந்த ஆண்டு இனிய ஆண்டாக அமைய வாழ்த்துக்கள்.